மனதில் ரணம் காயம். அந்த விடிவிளக்கின் வெளிச்சத்திலும் விட்டம் வெறித்தார் வேணுகோபால். வெளியே கும்மிருட்டு என்றுதான் சொல்ல வேண்டும். கேட்கலாமா? மனசுக்குள் கேள்வி எழுந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கேட்டால் என்ன சொல்வான்? அதில் அப்படியே மறு கேள்வியும் எழுந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் மருமகன் வாசன் மனக்கண்ணில் தோன்றினான் என்றுதான் சொல்ல வேண்டும். மாமா, அன்னைக்கு உங்க வீட்டுக்கு அனாதையா வந்தவன், உங்க வீட்டு வேலை செய்து வயிற்ற கழுவியவன், அதிகம் படிப்பறிவில்லாதவன் என்றுதானே என்னை காதலித்த உங்க மகளை நான் கட்டிக்க கூடாதுன்னு முரண்டு பிடிச்சிங்க. இன்னைக்கு அவள் அறுத்து விட்டு வந்து நிற்கிறாள் என்கிறதுக்காக என்னை அவள் கழுத்துல தாலி கட்ட சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இப்போ என் தகுதி ஒசந்து அவள் தகுதி தாழ்ந்துடுச்சா? மன்னிக்கணும் மாமா, அன்னைக்கு நான் அவமானப்பட்டதுக்காக பழி வாங்கலை. ஆனாலும் நீங்க சொல்றத என்னால ஏத்துக்க முடியாது, அழுத்தம் திருத்தமாக சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். வேணுகோபால் கண்களை இறுக மூடிக்கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்றைய சூழ்நிலை அப்படி என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா மாலினி, உனக்கு ஊர்ல நல்ல வரன் பார்த்திருக்கேம்மா என்று சொன்னபோதே அவள் யார் என்னவென்று கேட்காமல், நான் வாசனை கட்டிக்கிறேன்பா, குண்டை போட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மாலினி, அவர் ஆடிப்போய் மகளை பார்த்தார். ஆமாம்பா, வாசன் மாமாவையே நான் கட்டிக்கிறேன், மறுபடியும் சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிர்ச்சியில் ஒரு கணம் சிலையாய் நின்றவர் அடுத்து, உன் தகுதி என்ன, தராதரம் என்ன, வெடித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். தெரியும், நான் பட்டப்படிப்பு படித்தவள், பணக்கார வீட்டில் பிறந்த பொண்ணு அதானே என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம அவன் ஒரு அனாதை, நம்ம வீட்டில் தங்கி சாப்பிட்டு வேலை செய்து பொழைக்கிற கூலி, சரிதானேப்பா? அவர் அதற்கு எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்கு, அவரை தான் கட்டிப்பேன் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். தெளிவாய் சொன்னாள். அது இல்லை மாலினி, அவன் உனக்கு ஏத்தவன் இல்லை, பெற்ற மகள் புரியாமல் பேசுகிறாள் என்று தளைந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு ஏற்றவர் என்று அவள் சொன்னாள். அப்போ உன் முடிவு?
மாறாது என்று இவளிடமிருந்து பதில் வந்தது. கொட்டி கொட்டி பேசினாலும் பேசியதை தான் திரும்ப திரும்ப வரும் நினைத்த வேணுகோபால் மூண்ட கோபத்தை அடக்கி கொண்டு வெளியேறினார் என்று தான் சொல்ல வேண்டும். மாட்டு தொழுவத்தில் வாசன் வசமாய் சிக்கினான் என்று தான் சொல்ல வேண்டும். டேய், அனாதையா வந்து ஒதுங்கினியேன்னு ஆதரவு கொடுத்தா என் பொண்ணை மயக்கி மடக்கி போட்டுட்டியா? உனக்கு ஆதரவு அளிச்சு சோறு போட்டு வளர்த்ததுக்கு இதுவா பரிகாரம்? உண்ட சோத்துக்கு ரெண்டகம். இவளை கட்டிக்கிட்டு சொத்து பத்தோட சுகமா வாழலாம்னு நினப்பா? நீ என் மகளை எவ்வளவு மயக்கி மனசுல இடம் பிடிச்சிருந்தீனா அவ உன்னைய கட்டிப்பேன்னு பிடிவாதம் பிடிப்பாள். சரமாரியாக வெடித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். மறுவார்த்தை பேசாமல் எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்ட அவன் பின்பு பேசத் தொடங்கினான். எனக்கு ஒன்றும் தெரியாது மாமா. என் தகுதி தராதரம் தெரிஞ்சுதான் மாலினிக்கிட்ட பழகுறேன். அதை அவள் தப்பா எடுத்துக்கிட்டா போல இருக்கு. இல்லை, என் மேலே பரிதாபப்பட்டு இந்த முடிவு எடுத்திருக்கிறாள் போல இருக்கு. சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் பாவி இல்லை, நிரபராதி. பதட்டமில்லாமல் சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். வேணுகோபாலுக்கு பிடி கிடைத்துவிட்ட தைரியம். அது மட்டுமல்லாமல் தன்னை பார்த்ததும் பயந்து நடிக்கிறான் என்கின்ற எண்ணம், அவ்வளவுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். இத என் பொண்ணுகிட்ட சொல்லுடா. உடனே அவன் கையை பிடித்து இழுத்து மாலினி முன்பு அழைத்து போனார் என்றுதான் சொல்ல வேண்டும். வாசன் இவரிடம் சொன்னதையே மாறாமல் மாலினியிடமும் சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் இதை எதிர்பார்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். முகம் மாறியது. வேறு எந்த பேச்சும் பேசாமல் அறைக்குள் சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக அப்பாவிடமும் அவள் வேறு எந்த பேச்சும் பேசவில்லை. அடுத்த 2-3 நாட்களில் நான் பார்த்த வரனுக்கு நீ கழுத்தை நீட்டலாமா கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். சரி என்று மெல்ல சொல்லி தலையை மட்டும் அசைத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். வேணுகோபால் விறுவிறுவென்று காரியத்தில் இறங்கி தான் பார்த்த மாப்பிள்ளைக்கு சிறப்பாக மாலினியை கட்டி வைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை இவருக்கு எல்லாமே சந்தோஷம். நடந்து முடிந்தவைகளெல்லாம் சுபம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் விதி, திருமணம் முடிந்த 6 மாதத்தில் விபத்தில் மாப்பிள்ளை அகால மரணம் என்றுதான் சொல்ல வேண்டும். பூவோடும் பொட்டோடும் சென்ற மாலினி அவை எல்லாவற்றையும் இழந்து சுவற்றில் அடித்த பந்தாக திரும்பி வந்தார். துடித்து போனார் வேணுகோபால் என்றுதான் சொல்ல வேண்டும். இனி மகளின் வாழ்க்கை யோசிக்கும் போதுதான் வாசன் தெரிந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். விதைத்ததை அறுவடை செய்யத்தான் வேண்டும். மறுமணத்திற்கு ஒத்துக்கொண்ட மகளின் மனம் மாறுவதற்குள் முடித்துவிட வேண்டும் என்று நினைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். மெல்ல எழுந்து வாசலுக்கு வந்தார். திண்ணையில் வாசன் வெற்று தரையில் மல்லாந்து படுத்திருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை பார்த்துதான் மாலினி ஆசைப்பட்டிருப்பாளோ மனதில் தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். வாசன் மெல்ல அழைத்து தொட்டு அசைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். தொட்டதும் துடித்து பிடித்து எழுந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன மாமா? கண்களை துடைத்து கொண்டு கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். மாலினியை நீ ஏத்துக்கணும் மாமா என்று அவன் சொன்னான். அன்னைக்கு மக நினப்பு பாசம் ஆணவத்தில் என்னென்னவோ பேசி அவள் காதலை கொன்று இன்னொருத்தனுக்கு கட்டி வச்சேன். செய்த தப்புக்கு தண்டனையா பொண்ணு திரும்பி வந்துட்டா. எனக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினச்ச ஆண்டவன் அவளுக்கும் சேர்த்து கொடுத்தது தான் ரொம்ப கொடுமை. நிறுத்தினார் என்று தான் சொல்ல வேண்டும். வாசன் அமைதியாக இருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அவ திரும்பி வந்தது கூட நல்லதாக தான் படுது. அவ ஆசைப்பட்ட உன்னை அடைவதற்கான செயலா இது தோணுது. அதனால் நான் பேசின பேச்சையெல்லாம் மனசில் வச்சுக்காம மாலினியை நீ ஏற்று வாழ வைக்கணும் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் மௌனமாக நின்றிருந்தான். வாசன், இன்னும் என்ன யோசனை? நான் வேணும்னா உன் காலில் சட்டென்று அவன் காலை தொட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். மாமா! வாசன் பதறி துடித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா! குரல் கேட்டு இருவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மாலினி, என்னம்மா? மன்னிக்கணும், இந்த திருமணத்தில் எனக்கு சம்மதம் இல்லை கராராக சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். மாலினி, அப்பா, உங்க பின்னாடியே நானும் வந்தாச்சு. மாமாவுக்கு என் மேல காதல் இல்லை என்பது அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு. அதனால்தான் உங்க அந்த திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். இப்பவும் அவருக்கு என் மேல அன்பில்லை. அன்பில்லாம வற்புறுத்தி கல்யாணம் கட்டக்கூடாதுப்பா.
ரெண்டு பேரும் ஒட்டுறவா வாழ முடியாது, வேறு இடம் பாருங்க சொல்லி திரும்பி நடந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வாசன் தலை கவிழ்ந்தான். உண்மையில் அவனுக்கு அவள் மேல் அன்பு மட்டுமே, காதல் இல்லை. இப்போதும் அது அதிகமாக கண்களின் ஓரத்தில் கண்ணீர் கட்டியது. என்றாள் என்றான்.